ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சூடான பாதாம் பால் அதே சமயம் சில்லுன்னு பாதாம் பால் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 15 பாதாம் வந்து கிண்ணத்தில் சேர்த்துட்டு சூடான தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோங்க. இந்த சூடான தண்ணி ஊற வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரத்துலேயே ஊறிடும். நல்லா தோலும் ஈஸியாக எடுக்க வந்துடும். இப்போ அது ஊறுற நேரத்தில் நாம் பாதாம் பருப்பு ஒரு 4 பாதாம் பருப்பு வந்து இந்த மாதிரி சீவி வச்சுக்கோங்க. மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி பொடி பொடியாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றப்பவும் நல்லாயிருக்கும், குடிக்கிறப்பவும் அதே சமயம் வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ இது பருப்பு ஊறிடுச்சு. மேலே இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். நல்லா ஈஸியாக நம்ம சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம், அதனால் நல்லா ஈஸியாக எடுக்க வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்க வேண்டி வரும். அதுக்காக தான். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மைய அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட வேண்டாம், அரைப்படாது. அளவாக விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் வரும், ரொம்ப மைய வராது. ஆனால் உங்களுக்கு குடிக்கிறப்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கிண்ணத்தை வச்சுக்கலாம். அதில் உங்களுக்கு தேவையான பால் சேர்த்துக்கோங்க. நான் 2 டம்ளர் பாலுக்கு இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பால் கொதி வந்ததுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரும் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவி அதில் ஊற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொதிச்சதுமே தேவையான அளவு சர்க்கரை கடைசியாக சேர்த்துக்கோங்க. சர்க்கரை முதலே சேர்த்துட வேண்டாம். கொதிச்சுட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக கொதிக்கிறப்ப கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக வந்து நம்ம பாதாம் எசன்ஸ் வச்சுருக்கேன். உங்களுக்கு பவுடராக இருந்ததுனாலும் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பாதாம் எசன்ஸுங்கிறப்ப உங்களுக்கு 2 டம்ளருக்கு ஒரு 10 சொட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு போடுறப்ப உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு கலருக்கு தகுந்த மாதிரி அந்த வாசனைக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு நீங்கள் ஒரு 10 சொட்டு இல்லாட்டி வேணும்னா இன்னும் 2-3 எக்ஸ்ட்ரா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பாதாம் பால் ரெடி. இது சூடான பாதாம் பால். இதை வந்து டம்ளரில் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சீவி வச்சுருக்க அந்த பாதாம் சேர்த்துக்கோங்க. மேலே கார்னிஷ் பண்ணிக்கோங்க. இது சூடான பாதாம் பால். இப்போ சில்லுன்னு பாதாம் பால் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதையும் வந்து ஒரு குடிக்கிற அந்த டம்ளரில் சேர்த்துட்டு சூடாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் ஆற விட்டுட்டு நல்லா ஃபுல்லாக ஆறிடட்டும். அதுக்கப்புறம் சேர்த்துட்டு உங்களுக்கு ஐஸ் க்யூப்ஸ் வேணாலும் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு மணி நேரம் எடுத்து கழிச்சு குடிச்சிங்கன்னா நல்லா சில்லுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் வந்து அதே மாதிரி நம்ம பாதாம் பருப்பு சீவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கார்னிஷ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.